Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஏன் கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டியதா இருக்குது, அதை உள்ளத்துல வைக்க வேண்டியதா இருக்குது, அதை வாயில வைக்க வேண்டியதா இருக்குது, அதை பேச வேண்டியதா இருக்கிறது என்கிறதுக்கு பத்து காரியங்களை சொல்லுகிறேன். முதலாவது காரியம் என்ன? விதை வந்து பூமியில விதைக்கப்படும் போது, அதுல தண்ணீர் பாய்ச்சப்படும் போது எப்படி சும்மா கிடக்கிற பூமியை விளைய செய்கிறதோ அதுபோல தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்திலே விதைக்கப்பட்டு வார்த்தையாகிய தண்ணீரை நாம் பாய்ச்சும் போது வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அது வந்து விளைய ஆரம்பிக்கிறது. ரெண்டாவது காரியம், வேதம் சொல்லுகிறது, அவர் தம்முடைய வார்த்தை அனுப்பி என்ன பண்ணுகிறாராம்? அவர்களை குணமாக்கினார். அப்ப தேவன் ஒன்றை செய்ய வரும்போது என்னத்தை அனுப்புறாரு பாருங்க. நீங்க சுகமானு கேட்கும் போது அவர் என்ன பண்றார்? அதுக்கேற்ற வார்த்தையை தான் அனுப்புகிறார். மூன்றாவது, இன்றைக்கு நமக்கு ஏதாவது உண்டாக வேண்டும் என்றால் வார்த்தையின் மூலமாக தான் உண்டாக வேண்டும். ஆதியிலே இருளிலே வெளிச்சம் உண்டாயிற்று. எப்படி உண்டாயிற்று? வார்த்தையின் மூலமாக தான் வெளிச்சம் உண்டாயிற்று. மரம் செடிகள் உண்டாய கொடிகள் உண்டாயிற்று. எப்படி உண்டாயிற்று? வார்த்தையினால் உண்டாயிற்று. மிருக ஜீவன்கள் உண்டாயிற்று, பறவைகள் உண்டாயிற்று, சமுத்திரத்து மீன்கள் மச்சங்கள் உண்டாயிற்று. எப்படி உண்டாயிற்று? வார்த்தையினால் உண்டாயிற்று. இவைகள் அத்தனையும் வார்த்தையினால் உண்டாயிற்று. நான் சொல்லுகிறேன், என்றைக்கு வெறும் மலையும் காடுகளையும் மரங்களையும் பூக்களையும் சூரியனையும் சந்திரனையும் பார்த்து வாயை பிளக்கிறவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து ஆ இது இவ்வளவு மேன்மையானதான்னு சொல்லி என்னைக்கு வாயை பிளக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இது அவங்க வாழ்க்கை சரியா இருக்க போகிறது. நான்காவது, தேவன் தம்முடைய எல்லா வல்லமையும் வார்த்தையில வைத்து விட்டார். அவருடைய வார்த்தையில வைத்து விட்டார். எதுக்கு நான் வசனத்தை எடுக்கணும்? அவருடைய வார்த்தையை நான் எடுக்க வேண்டும். எதுக்கு அதை எடுத்து நான் விசுவாசிக்க வேணும்? அதை எடுத்து உள்ளத்துல விதைக்க வேணும்? அதை எடுத்து ஏன் என் வாயில நான் வைக்க வேண்டும்? ஏன் என்று சொன்னால் அவர் தம்முடைய வார்த்தையில எல்லாவற்றையும் வைத்து விட்டார். சரி, ஐந்தாவது, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஜெபத்தில் உபயோகப்படுத்தும் போது, தேவன் இப்படி சொன்னார், அதை எடுத்து அப்படியே சொல்லும் போது ஜெபத்துல நல்லா கவனிங்க, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அவரிடத்திற்கு திரும்ப அனுப்புகிறீர்கள். அதனால்தான் ஏசாயால என்ன சொல்லி இருக்குது? அது வெறுமையாய் திரும்பாது. எப்படி தேவனுடைய வார்த்தை கர்த்தரிடத்தில் திரும்புகிறது என்று எண்ணி பார்த்திருக்கிறீங்களா? யோசித்து பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது வெறுமையாய் திரும்பாது. எப்பங்க ரிட்டர்ன் ஆகுது கர்த்தரிடத்துல வார்த்தை? அவர் அனுப்பிச்சிட்டார் வார்த்தையை, நமக்கென்று அனுப்பிச்சிருக்கிறாரு, நம்மிடத்திற்கு அதை அனுப்பி இருக்கிறார். எப்பொழுதும் அந்த வார்த்தை அவரிடத்துக்கு திரும்ப போக போகிறது? நான் சொல்லுகிறேன் எப்ப திரும்ப போகுதுன்னு. நீங்க எப்போ அவர் அனுப்பின வார்த்தையை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து உள்ளத்துல விதைத்து நீங்க ஜெபத்துல வாயினால பேசும்போது அந்த வார்த்தை அவரிடத்துல திரும்புகிறது. நீங்க கேட்கலாம், என்னையா திரும்புறதுன்ட்டீங்க, அது அனுப்பினது வாய்க்காமல் திரும்பாதுன்னு இருக்குதே, அப்ப வாய்க்கிறதுக்கு முன்னால் நான் சொன்ன உடனே அது திரும்பிடுச்சுன்னா அது எப்படி?
எப்படின்னு சொன்னா, நீங்க என்னைக்கு உள்ளத்துல விசுவாசித்து வாயில பேசிட்டீங்களோ, கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அது ஏற்கனவே நடந்து முடிந்தது போலதான். அவர் சொல்றாரு, வார்த்தை இடத்துல திரும்பிடுச்சு, அதனால வேலை ஆயிடுச்சுன்னு அர்த்தம், வாய்த்து விட்டது என்ற அர்த்தம். இருக்கீங்களா? இதெல்லாம் உன்னதமான கருத்துக்கள். இதையெல்லாம் உள்ளத்துல வைக்க வேண்டும். உள்ளத்துல என்றைக்கு ஒரு மனுஷன் வார்த்தையினால் நிரம்பி அதை விசுவாசித்து தன்னுடைய வாயினால் அதை அறிக்கை செய்கிறானோ, கர்த்தரிடத்தில் அதை திரும்ப அனுப்புகிறான். He is returning the word to God himself, and the word will not return void. அது வெறுமையாய் திரும்பாது. அது அவரிடத்துல திரும்புதுன்னு சொன்னா உள்ள வேலையை நடத்திருச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த வார்த்தை சொல்லுகிறது என்னுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் நிறைவேறும் என்ற அர்த்தம். நிச்சயமா நிறைவேறும். இந்த ஸ்டேட்டுக்கு தான் யாரும் வர்றதில்லை பாருங்க. விசுவாசிகள் அநேகர் இதெல்லாம் புரிந்து வைத்துக் கொள்கிறது இல்லை. நிறைய நேரத்துல என்னத்தையோ பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆவிக்குரிய சத்தியங்கள்னா இதுதான். எப்படி வேலை செய்யுது கர்த்தருடைய வார்த்தை, வார்த்தையினுடைய மேன்மை என்ன, அது எப்படி உள்ளத்துல போகுது, எப்படி வாயில இருக்குது, அறிக்கை என்ன, அதனுடைய மேன்மை என்ன, இந்த வார்த்தையில என்ன வல்லமை இருக்குது, இந்த வார்த்தையில என்ன வைத்திருக்கிறார் கர்த்தர், ஏன் வார்த்தையை அனுப்புகிறார் சுகமாக்குறதுக்கு, விடுதலை ஆக்குறதுக்கு. இதையெல்லாம் கவனிக்கவில்லை என்றால் வாழ்க்கையில வெற்றி வராதுங்க. சிலர் நினைக்கிறாங்க, ஏதோ நான் இந்த கோயிலுக்கு போய் பார்க்கிறேன் என்ன ஆகுதுன்னு. நீங்க எந்த கோயிலுக்கு போய் பாருங்க, ஒன்னாக போறது இல்லை. ஒரு ஒரு கட்டடமா நுழைஞ்சிட்டு நுழைஞ்சிட்டு வர வேண்டியதுதான். கட்டடம் உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. சிலர் சொல்றாங்க, நான் இந்த ஊழியக்கார்ட்ட போய் பார்க்கறேங்க, அவர் ஜெபம் பண்ணா என்ன ஆகுதுன்னு பார்க்கறேன், இவர் செஞ்சா அப்படின்னா இருக்குன்னு பார்க்கறேன். யாரு செஞ்சாலும் ஒன்றாக போறது இல்லை. என்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு மேன்மையாய் தோன்றுகிறதோ அன்றைக்கு தான் உங்களுடைய வாழ்க்கையிலே நிரந்தரமான முன்னேற்றங்கள் நாளுக்கு நாள் ஏற்பட முடியும். இருக்கீங்களா? அப்ப ஜெபத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு தான் மேன்மை, கர்த்தருடைய வார்த்தை தான் பெரிய காரியம். அப்ப ஜெபத்துல கர்த்தருடைய வார்த்தையை பேசும்போது வார்த்தை திரும்பாது, வெறுமையாய் திரும்பாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இதில் இரவும் பகலும் தியானமாயிரு. அப்ப இந்த புஸ்தகத்தை எடுத்து இதுல இரவும் பகலும் தியானமாயிரு, இது உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. அது என்ன அப்படி சொல்லி இருக்குது? கவனமாயிருந்தால் அல்ல தியானமாயிருந்தா உள்ளத்துல இருக்கும்னு நினைச்சேன். இல்ல, உள்ளத்துல இருந்தா பத்தாது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச வேணும். உள்ளம் இந்த வார்த்தையினால் நிரம்பி வாய்க்கு வர்ற வரைக்கும் பேசணும், பேசிக்கொண்டே இருக்கணும். இந்த வாயில வார்த்தை இருந்து கொண்டே இருக்க வேணும். இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. என்னைக்கு வாயை விட்டு பிரியாம இருக்குதோ அன்னைக்கு நீங்க வார்த்தையை கர்த்தரிடத்தில் அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள் என்ற அர்த்தம், நீங்க அதை எடுத்துக்கொண்டீர்கள் அர்த்தம், வார்த்தை உங்களுக்குள்ள விதைக்கப்பட்டு விட்டது என்ற அர்த்தம், இருதயம் வார்த்தையினால் நிரம்பி இருக்கிறது என்ற அர்த்தம், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது என்ற அர்த்தம். திரும்ப கர்த்தரிடத்தில் அதை அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமா அது என்ன காரியத்துக்காக அனுப்பப்பட்டதோ அது நிச்சயமாக வாய்த்தே தீரும்.
அதனால தான் சொல்றாரு, இந்த புஸ்தகம் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. இது சக்சஸ் புஸ்தகம். இது என்னை வெற்றிகரமானவனாக்குகிறது. எல்லாரும் சொல்லுங்க, இது என்னுடைய சக்சஸ் புஸ்தகம். சக்சஸ் புஸ்தகம்னு சொன்னா அப்ப இது இல்லாம யாரும் இருக்கக்கூடாது, இது இல்லாம கோயிலுக்கும் வரக்கூடாது. இருக்கீங்களா? இது இல்லாதவங்க முதல்ல வாங்குங்க. வேற எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, இது கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இதை வச்சுதான் மீதியெல்லாம் வாங்க போறோம். இருக்கீங்களா? இதுலதான் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. இதுலதான் நீங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிற அத்தனை காரியங்களை குறித்த வார்த்தைகள் இருக்கிறது. சுகத்தை குறித்த வார்த்தைகள், செழிப்பை குறித்த வார்த்தைகள், ஆசீர்வாதத்தை குறித்த வார்த்தைகள், விடுதலையை குறித்த வார்த்தைகள், சமாதானத்தை குறித்த வார்த்தைகள், உங்களுக்கு என்னவெல்லாம் தேவையோ அத்தனை வார்த்தைகளும் இங்கதான் இருக்கிறது. இதை முதல்ல வாங்க வேண்டும், இதை முதல்ல படிக்க வேண்டும், இதை முதல்ல இருதயத்தில் தியானிக்க வேண்டும், இதை முதல்ல வாயில வைக்க வேண்டும். வைக்கும் போதுதான் அது வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கிறது. ஆகவே என்னங்க காசே இல்லையங்க, காசு இருக்கும்போது வாங்கலான் இருக்கிறேன் பைபிளை. இல்லை இல்லை இல்லை, எதையாவது வித்தாது முதல்ல பைபிளை வாங்குங்க. ஏனென்று சொன்னால் இது இல்லாம வாழ்க்கையே கிடையாது. இதை எடுத்து இதை தியானித்து இதை வாயில வைக்கும்போது நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் தேவனுடைய வார்த்தையினுடைய சத்தியம். அதனால தான் சொல்றாரு, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக. இந்த புஸ்தகத்தினுடைய மேன்மை என்ன? இது ஃபுல்லா வாக்குத்தத்தங்களால் நிறைந்திருக்கிறது, கர்த்தருடைய வார்த்தையால் நிறைந்திருக்கிறது. ஆகவேதான் இந்த புஸ்தகத்தை பிரசங்கிப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்றால் மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிற, அவர்களுக்கு தேவைப்படுகிற எல்லா காரியங்களும், அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும், அவர்கள் எனக்கு வேண்டும் என்று சொல்லுகிற அத்தனை காரியங்களும் இதுல இருக்கிறது. அதனாலதான் வந்து நான் இங்க கதை பேசிட்டு இருக்கல, அதனாலதான் வந்து வாரந்தோறும் வசனத்தை பிரசங்கிக்கிறேன். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் கொடுக்க முடிஞ்சா கொடுத்துருவேன், எங்கிட்ட கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு இருக்குது உங்கள்கிட்ட கொடுக்கறது, அது ஒன்று தான் உங்களுக்கு செய்ய முடியும். அதனால்தான் கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இருக்கீங்களா? அதனாலதான் கர்த்தர் சொன்னாரு, எனக்கு நினைப்பூட்டுன்னு சொன்னார். நான் சொன்னது எனக்கு நினைப்பூட்டுன்னார். ஏன் அவர் மறந்துடுறாரா? அப்பப்ப ஞாபகப்படுத்தணுமா அவருக்கு? கிடையாது. கர்த்தர் மறக்கிறது கிடையாது. அவர் தாய் தன் பாலகனை மறந்தாலும் அவர் உங்களை மறப்பதில்லையா? அப்பேற்பட்ட மறக்காத தேவன். அப்புறம் ஏன் நினைப்பூட்டுன்னு சொல்றாரு? நினைப்பூட்டுன்னு ஏன் சொல்றாருன்னா, நீ அதை விசுவாசித்திட்டியா அப்படின்னு அவருக்கு தெரியணும். உங்க உள்ள போயிடுச்சா? நீங்க அதை எந்த அளவுக்கு எடுத்துட்டு இருக்கிறீங்க? உங்க பிரச்சனையை பெருசா நினைக்கிறீங்களா? அவருடைய வாக்குத்தத்தத்தை பெருசா நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கண்கள் அவர் மீது இருக்கிறதா? அவரை நோக்கி இருக்கிறீர்களா? அவரை விசுவாசித்து இருக்கிறீர்களா? அவர்தான் உங்கள் பதில் என்று நினைக்கிறீர்களா?
உங்களுடைய எதிர்பார்ப்பு அவர் மீது இருக்கிறதா? அதனால தான் சொல்றாரு, நீ என்னைக்கு ஆண்டவரே நீர் இப்படி சொன்னீரே அப்படின்னு நினைப்பு விட்டுற போது என்ன அர்த்தமாகிறது? ஆண்டவரே நான் மற்றதை பற்றிலாம் ஒரி பண்ணல, நீர் இப்படி சொன்னீரே, அதை நீர் எப்ப செய்ய போகிறீர் அப்படின்னு தான் கேட்கிறேன். அப்படி கேட்கும்போதே அது என்னத்தை கன்ஃபார்ம் பண்ணுது? கர்த்தர் சொன்னதை நான் எல்லாவற்றை விட பெருசா ஆக்கி விட்டேன் என்பதை எடுத்து காண்பிக்கிறது. அவர் மறந்துட்டார் என்ன. சரி, அடுத்தது ஆறாவது, தேவனுடைய வார்த்தை அழிவில்லாத ஒரு விதையாய் இருக்கிறது. திருப்போம் ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரத்துக்கு இருபத்தி மூன்றாம் வசனம். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜனிப்பிக்கப்பட்டீர்கள். தேவ வசனம் என்ன மாதிரி வித்து? அழிவுள்ள வித்தல்ல, அழிவில்லாத வித்து ஆகிய தேவ வசனம். எல்லாரும் சொல்லுவோம் அழிவில்லாத வித்து. நான் சொல்லுகிறேன், அப்ப ஆறாவது காரியம் என்ன? தேவனுடைய வார்த்தை அழிவில்லாத விதையா இருக்கிறதுனால, வித்தா இருக்கிறதுனால, விதையா இருக்கிறதுனால அது நிச்சயமாக விளைச்சலை உண்டு பண்ணும். அதை அழிக்கவே முடியாது. எந்த சக்தியும் அந்த வித்தை அழிக்கவே முடியவே முடியாது. அது நிச்சயமாக விளைச்சலை உண்டு பண்ணும் என்பதிலே சந்தேகமே கிடையாது. விவசாயிகள் இன்றைக்கு விதைக்கிறார்கள், அவர்களுக்கு அழிவில்லாத விதை கிடையாது. அழிவில்லாத விதை மட்டும் இருந்துருச்சுன்னா ஏ அப்பா, நீங்க நாடு முழுக்க வெறும் விவசாயம் தான் நடக்கும். அழிவில்லாத விதை கிடையாது. இந்த பாவ உலகத்திலே, சபிக்கப்பட்ட நிலையில் இருக்கிற இந்த உலகத்துல விதையில கூட பல ரகங்கள் வந்துருச்சு. இப்போ விதையில கூட இப்போ சில விதைகள்லாம் சரி கிடையாது, சில விதைகள்லாம் அது சரி பண்றாங்க, நல்ல விளையக்கூடிய விதைகள் இருக்கிறது. அழிவில்லாத வித்துன்னு சொல்லும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட், இதை அழிக்கவே முடியாது. இது என்ன விளைய செய்யணுமோ அதை பூரணமாய் விளைய செய்கிற அழிவில்லாத வித்தாய் இருக்கிறது. அப்ப கர்த்தருடைய வார்த்தை அப்படி பாருங்க, இது அழிவில்லாத வித்து. அப்ப அழிவில்லாத விதைன்னு சொன்னா இந்த விதையை விதைச்சிட்டு நான் நிச்சயமா அதை வளரும்னு எதிர்பார்க்க முடியுமா? நிச்சயமா முடியும். இது அரைகுறையா வளரப்போதா? கிடையாது. நிச்சயமா அது பூரணமாய் வளரும், பூரணமான விளைச்சலை கொண்டு வரும். அப்ப நான் இந்த விதைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய வேண்டும். இதுக்கு என்ன பண்ண வேணும்? இதுக்கு முதல்ல நான் ஒரு நிலத்தை கண்டுபிடிச்சு அதுல விதைக்க வேண்டும். அதை விதைச்சிட்டு தண்ணீர் பாய்த்து கொண்டு இருக்க வேண்டும். அதை தொடர்ந்து அதை பாதுகாத்து கொண்டிருக்க வேண்டும். அதை பாதுகாத்து தண்ணீர் பாய்ச்சி கொண்டே இருந்தால் நிச்சயமா விளைச்சல் நாள் நிச்சயமாய் வரும், வராமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் சுகத்தை குறித்தும் செழிப்பை குறித்தும் விடுதலை குறித்தும் உங்கள் நல்வாழ்வை குறித்தும் உங்கள் எதிர்காலத்தை குறித்தும் நீங்கள் என்னவா இருக்க வேண்டும் என்பதை குறித்த விதைகளை விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். விதைத்து விட்டு எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நான் சொல்லுகிறேன், ஏற்ற காலத்திலே அறுப்பீர்கள். இருக்கீங்களா? எதிர்பார்க்கிறீங்களா?
அப்ப ஆவிக்குரிய ஜீவியம்னா, ஆமாய்யா நான் வந்தேன்யா கோயிலுக்கு ரெண்டு வாரமா வந்தேன், ஒன்றும் ஆகலைங்க எனக்கு. இது ஆவிக்குரிய ஜீவியம். ஆவிக்குரிய ஜீவியம்னா இங்க வந்து இது என்ன விதைன்னு கற்றுக்கிட்டு, இந்த விதையில என்ன இருக்குன்னு கற்றுக்கொண்டு, உங்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து அதுக்கேற்ற விதைகளை எடுத்து உங்களுடைய இருதயமாகிய நிலத்துல விதைச்சு, ஒரு விவசாயி எதிர்பார்க்கறது போல நாளுக்கு நாள் எதிர்பார்த்து கர்த்தரை துதித்து, இல்லையா, அந்த விளைச்சல் ஏற்ற காலத்துல நிச்சயமா எனக்கு உண்டாக போகிறது என்று நம்பிக்கையில வாழுகிறது. பாருங்க, நான் கோயிலுக்கு வந்தேங்க எனக்கு ஒன்றும் ஆகலைன்ற ஆளுக்கெல்லாம் இன்னும் விளங்கலைன்னு அர்த்தம். ஒன்றும் ஆவிக்குரிய ஜீவியம்னா என்னென்ன விளங்கலைன்னு அர்த்தம். எதுக்கு வர்றோம்? இந்த விதையை குறித்து அறிந்து கொள்வதற்கு, இது எப்படி நம்முடைய இருதயத்தில் விதைப்பது என்பதை அறிந்து கொள்வதற்கு, எப்படி இதை தண்ணீர் பாய்ச்சுவது என்று அறிந்து கொள்வதற்கு, எப்படி இதை வளரச் செய்வது என்பதை புரிந்து கொள்வதற்காக வருகிறோம். நான் சொல்லுகிறேன், விளைச்சல் நிச்சயம் உண்டு. வந்து இதெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் அப்படி பேசவே மாட்டாங்க. எப்படி பேசுவாங்க? வந்துகிட்டு இருக்கிறேங்க, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன், விதைத்து கொண்டே இருக்கிறேன், இருதயத்துக்குள்ள சென்று கொண்டே இருக்கிறது. பெரிய விளைச்சலை என்னுடைய வாழ்க்கையின் எல்லா ரீதியிலும் நான் எதிர்பார்க்கிறேன். இதுக்காக விதைச்சிருக்கிறேன், அதுக்காக விதைச்சிருக்கேன். எதுக்காக விதைக்கிறீங்களோ அதுதான் விளைய போகுது. இருக்கீங்களா? ஒரு தோட்டம் இருக்குது, தக்காளி விதைக்கிறீங்க, மிளகா விதைக்கிறீங்க, அதை விதைக்கிறீங்க, இதை விதைக்கிறீங்க. நான் விவசாயி இல்லை, எனக்கு என்ன விதைக்கிறாங்கன்னு தெரியாது எனக்கு. ஆனால் இந்த விவசாயம் நல்லா பண்ணுவேன் நான். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் விளங்காது. தக்காளி விதைக்கிறீங்க, அதை விதைக்கிறீங்க, எது எல்லாம் விதை எதை விதைக்கிறீங்களோ அதுதான் விளைய போகுது. நான் தக்காளி விதைச்சேங்க, வெங்காயம் விதைச்சேங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் எனக்கு உருளைக்கிழங்கு வரலங்க என்னங்கன்னா, உருளைக்கிழங்கு விதைச்சிங்களா? எதை விதைச்சா அதை தான் வரும். அதனால தான் கிறிஸ்தவர்கள் பாருங்க, சிலர்லாம் வந்து சில காரியங்கள்ல நல்லா இருப்பாங்க. பாவத்தை மேற்கொண்டு வெற்றிகரமான பரிசுத்த வாழ்க்கை வாழ்றது நான் நிறைய கிறிஸ்தவங்க அது அது ஏன்னா அதுக்காக விதைக்கிறாங்க, அதுக்காக வசனங்களை எடுக்கிறாங்க, அதுக்காக உள்ளத்துல வைக்கிறாங்க. நம்முடைய வார்த்தை என்று உள்ளத்திலே மறைத்து வைத்தேன், நான் பாவம் செய்யாது இருக்கும்படி உம்முடைய வார்த்தை என்று உள்ளத்திலே மறைத்து வைத்தேன்னு சொல்லுகிறான் சங்கீதக்காரன். அப்படி நிறைய கிறிஸ்தவங்க இன்னைக்கு இருக்காங்க தெரியுமா? அவங்க பரிசுத்தத்துல வாழுகிறார்கள். ரொம்ப சந்தோஷம், நல்லது. ஒவ்வொரு விசுவாசியும் பரிசுத்தத்துல வாழணும். ஆனா பரிசுத்தத்துல வாழ்ந்து கொண்டு பட்டினியா வாழ முடியாது. ஹலோ, பரிசுத்தத்துல வாழ்ந்து பட்டினியா வாழ முடியாது. ஏன்னா நிறைய கிறிஸ்தவங்க இருக்காங்க, பரிசுத்தம் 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 பேசுறாங்க, ஆனா வாழ்க்கை பூரா பட்டினி, பிள்ளை பட்டினி, பொண்டாட்டி பட்டினி, வீட்டுல பட்டினி, ஒண்ணும் இல்லை. சில விசுவாசிங்க அப்படியே சொல்றாங்க பாருங்க, எல்லாம் அடிச்சட்டியில சுரண்டுற மாதிரி தான் பிரதர், கர்த்தர் எப்போ வருவாருன்னு காத்து கொண்டிருக்கிறேன், இயேசு இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கோ வந்துடுவார், இவருக்காகவே வரணும் போல இருக்குது, ஏன்னா இவர் நாளைக்கு என்ன பண்ணுவாருன்னு தெரியல, அந்த நிலையில இருக்கிறாரு. அநேக விசுவாசிகள் ஊழியக்காரர்கள் இப்படிதான் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, நாளைக்கு ஆகாரம் எங்கிருந்து வருகிறதோ எனக்கு தெரியவில்லை பிரதர். எனக்கு தெரியும் எங்கிருந்து வரப்போகுதுன்னு.
என்னை காக்கிற தேவன் உறங்குகிறதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. என்னுடைய குறைவுகளெல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி சந்திக்கப்படுகிறது. அப்ப நான் நாளைக்கு சாப்பாடு எங்கிருந்து வருதுன்னு என் வாயில வரவே மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல, அடிச்சு போட்டாலும் எனக்கு வரவே வராது. என்னுடைய சாப்பாடு நாளைக்கு எங்கிருந்து வரப்போகிறது என்பதை நான் ஏற்கனவே அறிந்திருக்கிறேன். என் வாழ்நாள் முழுக்க எங்கிருந்து வரும் என்பதை அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் வேதவசனம் சொல்லுது, வாழ்நாள் முழுவதும் நன்மையும் கிருபையும் மாத்திரம் உன்னை தொடரும். ஆனா இப்படிப்பட்ட எண்ணங்களும் இப்படிப்பட்ட வார்த்தைகளும் ஏதோ ஒரு நாள்ல வந்துடல எனக்கு, ஏதோ ஒரு சில நாட்கள்ல வந்துடல, ஏதோ சில கோயிலுக்கு போய் இப்படியே தலையை காட்டு வந்ததுனால வரல. சில கிறிஸ்தவங்க அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, தலையை காட்டு வந்துடுறேன் ஞாயிற்றுக்கிழமை போய், இதனால வரல. இந்த தலைக்குள்ள இந்த வார்த்தைகள் இறங்கி அது உள்ளத்துக்குள்ள நுழைஞ்சு என் உள்ளத்தில் அது விதைக்கப்பட்டு அதை நான் வாயினால பேசி இதை உள்ளத்தில் நான் ஏற்றுக்கொண்டு இதையே தியானித்து இரவும் பகலும் இதிலே நான் கவனமா இருந்து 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 இப்போ என்ன ஆயிடுச்சு? அன்னைக்கு யாரோ சொல்லிட்டு இருந்தாங்க, அது இவ்வளோ ஆகுங்களேன்னாங்க. என் வாயிலிருந்து என்ன வருதுன்னா, பணம் ஒரு பிரச்சனையே கிடையாது சொன்னோன்னு அவர் அப்படி பார்க்குறாரு, என்ன அது புது விதமான பிரசங்கியாரா இருக்காரு. பிரசங்கியாருன்னா பணம் கேட்பாருன்னு பார்த்தா அவர் பணம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்றாரு. அது பணம் ஒரு பிரச்சனை கிடையாதுங்கிறது எனக்குள்ள பதிஞ்சிருச்சு. என்கிட்ட இருக்குதோ இல்லையோ என் வாயிலிருந்து அதுதான் வருது. பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாரும் சொல்லுவோம், பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. அதுதான் உண்மை. விசுவாசம் தான் பிரச்சனை. பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த பணம் ஒரு பிரச்சனை கிடையாதுன்ற எண்ணம் வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகுது தெரியுமா? திரும்ப திரும்ப வசனத்தை விதைத்து விதைத்து கர்த்தரை குறித்த, கர்த்தர் நல்லவர் என்ற தேவையை எப்படி சந்திக்கிறார் என்பது குறித்த காரியங்களை உள்ளத்துல விதைச்சு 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 அதிகமா விதைச்சு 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 அது உள்ளத்துல ஆழமாய் பதிந்து விட்டவுடன் வாய் இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுகிறது. அப்படி வாய் பேசும்போது எந்த பிரச்சனையுமே ஒன்றுமில்லாமல் ஆய் போய் விடுகிறது. மலைகள் எல்லாம் பெயர்ந்து ஓடுகிறது. ஏனென்று சொன்னால் இந்த உள்ளத்தை விசுவாசம் நிறைச்சிருக்குது, அது விளைச்சலை உண்டு பண்ணுகிறது. இருக்கீங்களா? அப்ப வாயை திறந்தாலே ஓட்டாண்டித்தனத்தை பேசக்கூடாது. ஆமாங்க, என்னத்தை கண்டோம், என்னத்தை வேலை செய்து, என்னத்தை பெரிய இது, நாலு நாளைக்கு கூட வராதாக்கும் இது. உங்களுடைய வார்த்தையின்படியே உங்களுக்கு இந்த வார்த்தையெல்லாம் அப்படியே விதைச்சு விதைச்சு வாயில பேசுறதெல்லாம் இருதயத்துக்குள்ள போகுது பாருங்க. அப்படியே விதைக்கிறீங்க, இருதயத்துக்குள்ள போறது அந்த விதைச்சதெல்லாம் அப்படியே விளைய போகிறது. அப்புறம் நாலு நாளைக்குள்ள வராதுன்னு சொன்னீங்க இல்லையா, கண்டிப்பா கரெக்டாக அஞ்சாவது நாள் ஒன்றும் இருக்காது.
அப்புறம் ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பார்க்க மாட்டீரோ, எனக்கு இறங்க மாட்டீரோ, எனக்கு உதவ மாட்டீரோ, அடியேன் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறேனே, இன்னும் எத்தனை வருஷங்கள் ஐயா கண்ணீர் விடுவது? கர்த்தர் சொல்றாரு, எத்தனை வருஷம் ஆனாலும் நீ கண்ணீர் தான் விட்டுட்டு இருக்க போற. உன்னுடைய வாய் மாறுற வரைக்கும் ஜீவியம் மாறாது, வார்த்தை மாறுற வரைக்கும் ஜீவியம் மாறப்போறது கிடையாது. ஆவிக்குரிய ஜீவியம்ங்கிறது ஏதோ ஒன்று யாரோ போனாங்க, தலையில கை வச்சாங்க, எனக்கு இப்படி ஆச்சு, வானத்திலேருந்து திடீர்னு தொப்புன்னு வந்து விழுந்ததுன்னு கிடையாது. ஆவிக்குரிய ஜீவியம் என்கிற, அதனால தான் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி பேசும்போது என்ன சொல்லுகிறது? தேவனுடைய ராஜ்யம் நிலத்தில் விதைக்கிறவனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் விதைத்து இரவில் தூங்கி பகல் விழித்து அது எப்படி விளையுதுன்னே தெரியல அவனுக்கான விளையுது. அது அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் இன்னைக்கு ஜனங்க பிராக்டிஸ் பண்ற மாதிரி கிடையாது. தேவனுடைய ராஜ்யம் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்து, இரவில் தூங்கி பகலில் விழித்து, இரவில் தூங்கி பகலில் விழித்து, இப்படியே நாளுக்கு நாள் போய் ஏற்ற காலத்தில் விளைச்சல் ஏற்படுது. அப்படிதான் தேவனுடைய ராஜ்யம் இருக்கிறது. இருக்கீங்களா? ஏழாவது, தேவனுடைய ராஜ்யம் வார்த்தையினால தான் இயங்குகிறது. அதனால்தான் மார்க் நான்காம் அதிகாரத்திலே இயேசு விதைக்கிறவனுடைய ஓமையை மார்க்கு நான்காம் அதிகாரத்தில் இயேசு எதுக்கு சொல்றாருன்னா, தேவனுடைய ராஜ்யம் எப்படி இயங்குகிறது, தேவனுடைய ராஜ்யத்தில் எப்படி காரியங்கள் நடக்கிறது என்று சொல்லுகிறார். அதனால தான் சொல்லுகிறார் இருபத்தாறாம் வசனத்திலே, பின்னும் அவர் அவர்களை நோக்கி தேவனுடைய ராஜ்யமானது, எல்லாரும் சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து. ஆ அப்ப தேவனுடைய ராஜ்யத்துல எல்லாம் எப்படி நடக்குதுங்க? விதையை விதைக்கிறதுனால தான் நடக்குது. தேவனுடைய ராஜ்யத்துல ஏதோ பெரிய இவாஞ்சலிஸ்ட் வந்தாரு, இப்படி பண்ணாரு, அவர் வந்தாருங்க, இப்படி பண்ணாரு, அப்படி அல்ல. எல்லா இவாஞ்சலிஸ்டுக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவங்கெல்லாம் வந்து அவங்க விதைக்க வேண்டிய விதையை விதைக்கிறாங்க நம்முடைய உள்ளங்கள்ல, இல்லையா? அப்படிதான் வேலை நடக்குது. காரியங்களை சரியா புரிந்து கொள்ள வேணும். தேவனுடைய ராஜ்யத்துல எல்லாம் எப்படி நடக்கிறது? நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு, எல்லாம் சொல்லுங்க, பயிராகிறதற்கு ஒப்பாயிருக்கிறது. அப்ப தேவனுடைய காரியங்கள்லாம் எப்படி நடக்கிறது? வார்த்தையை விதைத்து அது பயிராகுது, அப்படிதான் நடக்கிறது. இயேசு பாருங்க விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறார். தேவனுடைய ராஜ்யத்துல எப்படி காரியங்கள் நடக்குது, அவருடைய எக்கானமில, அவருடைய வீட்டுல எப்படி காரியம் நடக்குது. அவர் சொல்றாரு, எங்கிட்ட வந்தீங்கன்னா இப்படிதான் காரியம். எங்கிட்ட வந்தா விதையை எடுக்கணும், விதையை எடுத்து விதைக்கணும், விதைச்சிட்டு இரவுல தூங்கணும், பகல்ல விழிக்கணும். இரவுல தூங்குன்னு சொன்னா நேரம் எந்திரிச்சு போய் என்ன ஒண்ணுமே விளைய மாட்டேங்குதுன்னு சொல்லி நோண்டி பார்க்க கூடாது. இரவுல தூங்குனா தூங்கணும் பேசாம, பகல்ல விழித்திருந்தா பேசாம விழித்திரு. விதைத்து இரவில் தூங்கி பகல் விழித்து அவனுக்கு தெரியாத விதமாய் நம்பணும், ஏதோ நடக்குதுன்னு விசுவாசிக்க வேணும். அவனுக்கு தெரியாத விதமாய் விளைந்து பயிராகிறது போல பயிராகும்.
உண்டாகும், விளைச்சல் உண்டாகும் என்பதை விசுவாசிக்க வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும். பிறகு விளைச்சல் உண்டாகணும்னு ஏற்ற நேரத்தில் கரெக்டா அறுக்கணும், எடுத்துக்கொள்ள வேண்டும். இருக்கீங்களா? இப்படிதான் தேவனுடைய ராஜ்யத்தில் எல்லா காரியங்களும் நடக்கிறது என்று இயேசு திட்டவட்டமாய் கூறுகிறார். அதனால தான் பாருங்க, ரட்சிப்பு கூட அப்படிதான் நடக்குது பாருங்க. ரட்சிப்பு எப்படி நடக்கிறது? இந்த விதை விதைத்து பயிராகிறது போலதான். வசனத்தை கேட்கிறோம், நீங்க அங்கேயும் இங்கேயும் போய் வசனத்தை கேட்குறீங்க, உள்ளத்துல வேலை நடந்து கொண்டிருக்கிறது, வீட்டுக்கு யாரோ வந்தாங்க, ஜெபம் பண்ணாங்க, அல்லது கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொன்னாங்க, உங்க நண்பர் சொன்னார், அவர் சொன்னார், டிவியில கேட்டீங்க, என்னமோ பண்ணீங்க. அதெல்லாம் ஒரு விதை விதைக்கிறது போல ரட்சிப்புக்கு ஏற்ற சில விதைகள் விதைக்கப்படுகிறது போல ஆகிறது பாருங்க. அப்புறம் ஒரு நாள் வருகிறது, அதனுடைய விளைச்சல் உண்டாகிறது. அந்த ரட்சிப்பின் நாளில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னா உங்கள் வாயை திறந்து நீங்கள் அறிக்கை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். இயேசு ஆண்டவர் என்பதையும் தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதையும் வாயினால் அறிக்கை செய்கிறீர்கள். அங்கதான் சொல்லியிருக்கு ரோமர் பத்து எட்டுல, இந்த வார்த்தை உங்களுக்கு சமீபமாய் உங்கள் வாயிலும் உங்கள் இருதயத்திலும் இருக்கிற விசுவாச வார்த்தையே. ஆகவே நீங்கள் அந்த வார்த்தையை எடுத்துக்கொண்டு இயேசுவை அறிக்கை செய்து தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்பதை அறிக்கை செய்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்ப ரட்சிப்பு எப்படி உண்டாகுது? அதுவும் இந்த விதை விதைத்து பயிராகிறது போலதான் ரட்சிப்பும் உண்டாகிறது. வார்த்தையை பேசின உடனே அந்த வார்த்தை விதைக்கப்படுகிறது, அந்த விதைத்தலுடைய விளைச்சல் உண்டாகிறது உடனடியாக.